தந்தை பெரியார் திராவிட கழகத்தினுடைய தோழர் குமரன் அவர்கள் மற்றும் மே 17 இயக்கத்தின் பிரவீன்குமார், விடுதலை தமிழ் புலிகள் இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் தோழர் குடந்தை அரசன் மற்றும் மே 17 இயக்கத்தின் திருமுருகன் ஆகிய நாங்கள் இந்த விவரங்களை நாங்கள் மக்களிடத்தில் வெளிப்படுத்த விரும்புகின்றோம். பொன்பரப்பியிலே நடந்த வன்முறை என்பது திட்டமிட்டு நடத்தப்பட்ட வன்முறை. இது எதேச்சையாக நடந்த கலவரமாக அந்த மக்கள் சந்தித்த போல தெரியவில்லை. அந்த ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய தெருக்களில் நுழைந்த இந்த சாதி வெறியர்கள் அங்கிருந்த வீடுகளை முழுவதுமாக சூறையாடி இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமாக 110லேருந்து 120 வரைக்கும் வீடுகள் வந்து சேதமாக இருக்குது. அந்த வீடுகளினுடைய ஓடுகள் வந்து உடைக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக எந்த வீடுகளின் சுவர்களில் பானை சின்னம் வரையப்பட்டிருக்கிறதோ அந்த வீடுகள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வீட்டினுடைய கதவை பெயர்த்தெடுத்திருக்கிறாங்க. வீட்டில் இருந்த சாமான்கள் உடைக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள் வந்து அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வாகனத்தின் மீது பெட்ரோல் குண்டு வீசி அது முழுவதுமாக எரிச்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த பகுதி மக்களினுடைய தண்ணீர் என்பது நிறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த மக்களுக்கான தண்ணீர் வசதி என்பது இல்லாத நிலை இருக்கிறது. இந்த ponparappi கிராமத்தினுடைய அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய மக்களில் பெரும்பான்மையோர் சென்னையில வந்து வேலை செய்யக்கூடியவர்கள். அவர்கள் இந்த வாக்களிப்பதற்காக ஊருக்கு வந்த பொழுது இந்த கலவரம் என்பது திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கிறது. அங்கே ஆண்கள் பெரும்பாலும் வெளியூரில் வேலை செய்கிற காரணத்தினால பிற சமயங்களில் நடந்த வன்முறையிலே பெண்கள் மீது மட்டுமே தாக்குதல் நடக்கும் என்கின்ற காரணத்தினால் இவர்கள் என்னைக்கு ஊருக்கு வந்திருக்கிறாங்களோ அதுவும் வாக்களிக்க போகக்கூடிய தருணத்தில் தான் இந்த வன்முறை என்பது திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கிறது. இது எதேச்சையாக நடந்த வன்முறை அல்ல. இந்த வன்முறை என்பதனுடைய நோக்கம் அந்த பட்டியலின மக்கள் வாக்களிக்க கூடாது என்பதும், அவர்கள் பானை சின்னத்திற்கு வாக்களிக்கிறார்கள், பெரும்பாலும் வாக்களிக்கிறார்கள், அந்த வாக்களிப்பை தடுத்து நிறுத்த வேண்டும் என்கின்ற உள்நோக்கம் உடையது. ஆக இந்த வன்முறை என்பதே முழுக்க முழுக்க அரசியல் நோக்கத்திற்காக நடத்தப்பட்ட சாதிய வன்முறை. இந்த அரசியல் நோக்கத்திற்காக நடத்தப்பட்ட வன்முறையை யார் தலைமை தாங்கி நடத்தினாங்கனால் இந்து முன்னணியினுடைய அப்பகுதியினுடைய பொறுப்பாளர்கள் ராஜசேகரன் தான் இதில் ஈடுபட்டதாக அனைத்து மக்களும் அங்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இதில் மோசமான விஷயம் என்னன்னால் இங்கே ஆண்கள், பெண்கள், முதியோர், குழந்தைகள் உட்பட அத்தனை பேருமே தாக்கப்பட்டிருக்கிறாங்க. பல குழந்தைகள் அங்கே நான் பார்த்த குழந்தைகள் இன்னும் அந்த அச்சத்தில் அழுகிறத என் கண்ணு முன்னாடி பார்த்தோம். அந்த 90 வயதை தாண்டிய அந்த பெண்மணியை வந்து மூதாட்டியை வந்து அவர் கட்டிலிருந்து தூக்கி கீழே போட்டிருக்கிறாங்க. அந்த பெண்மணினால எழுந்து கூட நிற்க முடியாத இடத்துல வந்து அவங்க ரொம்ப மோசமாக தாக்கியிருக்கிறாங்க. ஒரு வயதான 90 வயது கடந்த ஒரு மூதாட்டியை தாக்க வேண்டிய நோக்கம் எங்கிருந்து வருதுன்னு தெரியல. அதே போல அந்த ஊரின் ஒதுக்குப்புறத்தில் இருந்த ஒரு குளத்தங்கரைக்கு போன ஒரு முதியவர், அவரும் வந்து ஒரு உடல்நலம் இல்லாதவர், அவரால் எந்திரிச்சு வேகமாக ஓடி வர முடியல. அவர் மிக மோசமாக தாக்கப்பட்டு அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் தஞ்சாவூர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அப்ப வந்து இந்த வன்முறை என்பதை எதற்காக நடத்தப்பட்டது அப்படிங்கிறத மிக முக்கியமான கேள்வியா இருக்குது. இந்த வன்முறை இம்மக்கள் தோழர் திருமாவளவன் அவர்களுக்கு வாக்களிக்க கூடாது என்கின்ற ஒற்றை நோக்கத்திற்காக நடத்தப்பட்ட வன்முறை. இதை இந்து முன்னணி தான் முன்னின்று நடத்தியிருக்கிறது. அப்ப இந்த இந்து முன்னணியிலே பகுதி பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர் மீது ஏற்கனவே நந்தினியினுடைய பாலியல் வன்கொடுமை மற்றும் கொலை குற்றச்சாட்டின் மீது இவருடைய பெயரும் இருக்கிறது என்பதை இந்த சமயத்தில் நினைவுபடுத்த விரும்புகிறோம். தமிழ்நாடு முழுவதும் பெண்கள் மீதான வன்முறையில பெரும்பாலான குற்றச்சாட்டுகள் உள்ளாகக்கூடியவர்கள் இந்து முன்னணியை இந்துத்துவ அமைப்பை சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அவர்களுக்கு காவல்துறையினுடைய பாதுகாப்பு இருக்கிறது. அவர்கள் மீது எந்த விதமான வழக்குகளும் நடவடிக்கைகளும் எடுக்கப்படுறதில்லை. அதனால தான் அவர்கள் துணிந்து இது போன்ற செயல்களை செய்கிறாங்க. அதுதான் இங்கே வந்து ponparappi கிராமத்தில் நடந்திருக்கிறது. எங்களுடைய கவலை என்னன்னால், இந்த காவல்துறை இப்பொழுது பாதுகாப்பு அங்கே இருக்கிறாங்க. காவல்துறை அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்ட பிறகு அந்த மக்களினுடைய பாதுகாப்பிற்கு யார் உத்தரவாதம் தரப்போறாங்கிறதான் எங்களோட முக்கியமான கேள்வி. இரண்டாவது, அந்த மக்களுடைய வாக்குகள் பதிவாக கூடாது என்கின்ற காரணத்தினாலதான் அவங்க வந்து இந்த வன்முறையை தூண்டி இருக்கிறாங்க. அந்த மக்கள் வாக்களிக்க முடியல. பெரும்பான்மையான மக்கள் அந்த வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்க முடியல. அப்படின்னால் இந்த நோக்கமே தேர்தல் முறையாக நடக்கக்கூடாது என்பதற்காக நடந்த வன்முறை. தேர்தல் ஆணையம் இது குறித்து ஏன் இதுவரை பேசவில்லை? இந்த பகுதியில் ஏன் அந்த தேர்தல் பதிவை, வாக்குப்பதிவை திரும்பவும் நடத்தாமல் இந்த அரசு அல்லது இந்த தேர்தல் ஆணையம் மௌனம் காக்கிறது? அப்ப தேர்தலை முறையா நடத்த முடியலன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரி எதற்காக இங்க இருக்கிறார்? அவர் உடனடியாக பதவி விலகணும். அவர் இருக்கிறதே தேர்தல் நடத்துறதா இருக்கிறார். அவர் வேற எந்த வேலையும் கிடையாது. இந்த வன்முறையை தேர்தலுக்காக நடந்த வன்முறை தான் அது. அப்ப தேர்தலுக்காக நடந்த வன்முறையை நிறுத்த முடியல. அப்படி நிறுத்தப்பட்ட மக்களை மறுபடியும் தங்களுடைய ஜனநாயக உரிமையை பதிவு செய்வதற்கான வாய்ப்பை தேர்தல் ஆணையம் வழங்கலனால் தேர்தல் ஆணையமும் இந்த ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இயங்குகிறதா என்கின்ற சந்தேகம் மேலும் மேலும் வலுத்து வருகிறது. அப்ப இதே மாதிரியான ஒரு முறையை தேர்தல் ஆணையம் அனுமதிக்கிறதுனால் வரும் காலத்துல தேர்தல் நடக்கும் பொழுது பட்டியலின மக்கள் தேர்தல் தருணத்துல வாக்கை பதிவு செய்ய முடியாமல் தடுப்பதற்குரிய அத்தனை வேலைகளையும் இந்துத்துவ அமைப்புகள் செஞ்சதுன்னா தேர்தல் ஆணையம் கைகட்டி இதே மாதிரி வேடிக்கை பார்க்குமா?
தேர்தல் ஆணையத்தின் மீது எங்களுக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாது. நாங்கள் தேர்தலின் பொழுது தேர்தலில் பங்கெடுக்காத அமைப்புகள் பொதுக்கூட்டம் நடத்துவதற்கான உரிமை இருக்கிறது, பேச்சுரிமை இருக்கிறது. அது தேர்தல் ஆணையமே எங்களுக்கான அனுமதியை கிட்டத்தட்ட 8 ஊர்களில் மறுத்தாங்க. 8 ஊர்களை மறுத்திருக்குது. அந்த தேர்தல் ஆணையம் என்பதை கலைச்சிட்டு பாஜக கட்சியில் அவங்க சேர்ந்துடலாம். இந்த அதிகாரிகள் நேர்மையற்ற அதிகாரிகள். இவங்க ஊழல் என்பது அரசியல்வாதிகள் மீது மட்டுமே சொல்லப்படுறதல்ல, அதிகாரிகள் மீது சொல்லப்படுது. இந்த அதிகாரிகள்லாம் நேர்மையான அதிகாரிகள் என்று சொல்வதற்குரிய எந்தவித ஆதாரமும் கிடையாது என்பதற்கு பொன்பரப்பியினுடைய சம்பவம் மிக மிக முக்கியமான உதாரணமா நாங்கள் பார்க்கிறோம். தேர்தலில் வாக்குப்பதிவை அந்த மக்கள் பதிவு பண்ண முடியல, ஜனநாயக உரிமை பண்ண முடியல அப்படின்னா தேர்தல் கமிஷன் ஆணையர் எதுக்கு இருக்கிறார்? எதுக்கு இருக்கிறார் அவர்? அது குறித்து இதுவரைக்கும் விளக்கம் சொல்லல அவர். ஒரு பூத்துல போய் அந்த மக்கள் அந்த தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்ய முடியல அப்படின்னா தேர்தல் ஆணையர் பதவி விலகணும். முதல்ல தேர்தல் ஒழுங்கு நடத்த முடியல, பதவி விலகுங்க. வேலூர்ல நீங்க தேர்தல் நிறுத்துறீங்க, எதுக்கு? முறையாக தேர்தல் நடத்த முடியாதுங்கிற காரணம் உங்களுக்கு அச்சம் இருக்கிறது, நிறுத்துறீங்க. அப்ப பொன்பரப்பில கிட்டத்தட்ட 300-400 பேர் வாக்குகளை பதிவு பண்ண முடியல. அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? மறுபடியும் அந்த வாக்குப்பதிவு அந்த பகுதியில் செஞ்சிருக்கணும். அது குறித்து இதுவரைக்கும் எந்த விதமான அறிக்கையோ அவர்கள் நிலைப்பாடோ வெளிப்படுத்தப்படல. அப்ப நாளைக்கு மறுபடியும் இந்த மாதிரி வன்முறை செஞ்சு ஒடுக்கப்பட்ட மக்கள் தேர்தலுக்காக வாக்குப்பதிவு செய்யக்கூடாதுன்றத தேர்தல் ஆணையமே விரும்புதா என்ன? தேர்தல் ஆணையம் எந்த வேலைக்கு இருக்குதோ அந்த வேலையை செய்யணும், இல்லைன்னா தேர்தல் ஆணையம் இருக்கக்கூடாது. அதை கலைச்சிட்டு வெளியே போயிருங்க. நீங்க நேரா மோடிக்கோ அல்லது எடப்பாடி அவர்களுக்கோ நீங்க அவருடைய நிறுவனத்தில் போய் வேலை செய்ய போயிருங்க. எதுக்கு தேர்தல் ஆணையத்தில் இருக்கிறீங்க? 2 நாள் ஆச்சு இன்னைக்கு வரைக்கும் தேர்தல் ஆணையம் பேசல அதை பத்தி. அந்த மக்கள் வாக்க பதிவு பண்ண முடியல அப்படிங்கிறத ஒரு எடுத்துக்காட்டா இந்த சம்பவம் காமிச்சிருக்குது. இந்துத்துவ அமைப்புகள் இதே வேலையை செய்யறாங்க. இதே இந்துத்துவ அமைப்புகள் திராவிட கழகத்தினுடைய தலைவரனுடைய காரின் மீது வன்முறை தாக்குதல் நடத்துறாங்க, கூட்டத்தில் வன்முறை தாக்குதல் நடத்துறாங்க. இதுவரை கைது நடக்கல. ஆனா திராவிட கழகத்தினுடைய தோழர்களை கைது செய்யறீங்க. நீங்களே எதுக்கு இந்த தேர்தல் ஆணையத்தில் இருக்கிறீங்க? யாருக்கிட்ட காசு வாங்குறீங்க? மக்களோட வரி பணத்துல உங்களுக்கு சம்பளம் வருது. மக்கள் வரி பணத்துல தான் இயங்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க ஒரு கட்சிக்கு சார்பா நீங்க இருப்பீங்கன்னால், ஆளுங்கட்சிக்கு சார்பா இருப்பீங்க, அந்த கட்சி உறுப்பினராக போய் சேர்ந்துருங்க. நாட்டில் நேர்மையா தேர்தல் நடக்குதுங்கிற நம்பிக்கையில அந்த மக்கள் வாக்களிக்கிறாங்க. ஆனால் இங்க தேர்தலில் இது மாற்று கருத்து வச்சிருக்கிறவங்க, ஆளுங்கட்சி விமர்சிக்கிறவங்க பேசக்கூடாது, பொதுக்கூட்டம் நடத்தக்கூடாது, எந்த நிகழ்ச்சி நடத்தக்கூடாதுன்னு ஏதாவது தேர்தல் ஆணையத்தில் அது போன்ற விதிமுறைகள் இருக்கானால் இல்ல. ஆனா தேர்தல் ஆணையம் செய்யுது. இதோட ஒருபடி மேல போய் ஒடுக்கப்பட்ட மக்கள் வாக்கே அளிக்க முடியாத நிலைமை உருவாக்கி இருக்கிறாங்க. அதை ஒரு எப்பவுமே சமூகத்தில் வன்முறை செய்யக்கூடிய அமைப்பு செஞ்சுட்டே இருக்குது. அது இந்துத்துவ அமைப்பின் மீது, இந்து முன்னணியின் மீது இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படலை. குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த குழந்தைகள் நேற்றுக்கு நாங்க போகும்பொழுது அழுதுட்டு இருக்கிறாங்க. அரசாங்கம் என்ன சொல்லுது? தேர்தல் ஆணையத்துக்கு வெக்கமா இல்லையா? அது இதுவரைக்கும் அந்த காணொலியில், அந்த தாக்குதல் நடத்தப்பட்ட காணொலியில காட்டப்பட்டவர்கள் யாரும் கைது செய்யப்படல. நேரம் முகம் தெரியுது. அந்த யார் தாக்குதல் நடத்துனாங்க, என்ன தாக்குதல் நடத்துனாங்க, என்ன வார்த்தை பேசுனாங்க, அத்தனையும் அந்த காணொலியில் அந்த வீடியோல இருக்குது. அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டால் இன்றைக்கு வரை கைது செய்யப்படல. ஆனா எங்க மேல பொய் வழக்கு போடுறதுல மட்டும் காவல்துறை முனைப்பா இருக்குது. குண்டர் சட்டம் போடுது, தேசிய பாதுகாப்பு சட்டம் போடுது, UAPA சட்டம் போடுது, இதுக்கெல்லாம் முனைப்பா இருக்குது. ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசினாலும் ஆர்ப்பாட்டத்தில் பேசினாலும் வழக்கு பதிவு பண்ண ஒரு காவல்துறை ஒரு வன்முறை செய்திருக்கிறாங்க. அது வீடியோவும் இருக்குது, அது முகம் தெளிவா தெரிகிறது, அவர்கள் பேசுகின்ற சாதிய வன்முறை வார்த்தைகள் தெளிவா கேக்குது. இதற்கு பிறகும் சட்டம் ஒழுங்கு கடைபிடிக்கப்படலைனால் தேர்தல் ஆணையர் பதில் சொல்லணும். அவர் தான் பொறுப்பு இதுக்கு. அவர் சாதி வெறி கொண்டு இயங்குறாரா? அவர் மீதும் இதே பட்டியலின மக்கள் மீதான வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ ஏன் வழக்கு பதிவு பண்ணக்கூடாது? நாங்க ஏன் பண்ணக்கூடாது? ஏனென்றால் நீங்க தடுக்குகின்ற அதிகாரம் உங்களுக்கு இருக்கிறது. நீங்க தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டினோட சட்டம் ஒழுங்குக்கு பொறுப்புனால் நீங்க இந்த வேலையை செய்யலனால் உங்கள் மீது இந்த வழக்கை ஏன் பதிவு செய்யக்கூடாது என்று நான் கேட்க விரும்புகின்றோம். தோழர் திருமாவளவன் அவர்களுக்கு தேர்தல் சமயத்தில் நடந்த நெருக்கடிகள் தொடர்ச்சி நாங்கள் பார்த்திருக்கிறோம். அவருக்கு சின்னம் ஒதுக்கப்பட்ட அந்த பிரச்சனைகள்ல இருந்து இறுதி வரைக்கும் எப்படிப்பட்ட சூழலை தேர்தல் ஆணையம் உருவாக்கியது என்பதை பார்த்துட்டு இருக்கிறோம். தேர்தல் ஆணையம் சாதிய வன்மத்தோடு இயங்குகிறதா என்கின்ற கேள்வி எழுப்ப விரும்புகிறோம். வெளிப்படையாக கேள்வி எழுப்ப விரும்புகிறோம், வேற ஒண்ணுமே கிடையாது. தேர்தல் ஆணையர் சாதிய வன்மத்தோடு இயங்குகிறாரா என்பதுதான் எங்களுடைய ஒரே கேள்வி. இல்லை என்றால் அரியலூர்ல முறையாக நேர்மையாக தேர்தல் நடத்தியிருக்கணும். தமிழ்நாட்டில் பதட்டம் நிறைந்த பகுதிகளாக அறியப்பட்ட பகுதிகளில் முறையான பாதுகாப்பை வழங்காதது தேர்தல் ஆணையத்தினுடைய குறைபாடு. ஆகவே அவர்கள் இந்த பிரச்சனையில், ponparappi பிரச்சனையில தேர்தல் ஆணையம் நேர்மையற்று இயங்கியிருக்கிறது என்பதை நாங்கள் வெளிப்படையாக சொல்ல விரும்புகிறோம். தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் காவல்துறை இருக்கிறதுனால் அந்த காவல்துறை முறையாக இயங்குகிறதா என்பதை தேர்தல் ஆணையம் உறுதி செய்யணும். அதை செய்யல. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக வன்முறை செய்யக்கூடிய இந்து முன்னணி அதன் தலைவர் ராமகோபாலன் ஐயர் அவர்களை கைது செய்ய வேண்டும். இந்த பிரச்சனைக்கு அடிப்படை காரணம் அந்த நபர் தான். அவர் தான் கைது செய்யப்படணும். எங்க அமைப்புல யாரோ ஒரு தோழர் பேசினா எங்க மேல தான் வழக்கு பதிவு பண்றீங்க. திராவிட விடுதலை கழகத்தில் தோழர் ஒருத்தர் மீது வழக்கு பதிவு பண்றதுக்கு பதிலாக தலைவர் மீதான கொளத்தூர் மணி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் 3 மாசம் சிறையில் அடைச்சீங்க. அவர் நேரடியாக சம்பந்தப்படாத ஒரு போராட்டத்தில் அவர் பேரை இணைத்து 3 மாதம் சிறையில் அடைச்சிங்களா இல்லையா? அப்படி என்றால் இந்து முன்னணி தலைவர் ராமகோபாலன் மீது ஏன் வழக்கை பதிவு செய்து கைது செய்யக்கூடாது? இந்த வன்முறையை தூண்டக்கூடிய அந்த நபர் உயர் சாதியை சேர்ந்த என்ற காரணத்தினால் தேர்தல் ஆணையமும் காவல்துறையும் கைகட்டி வேடிக்கை பார்க்கிறதா?
இங்கே சாதிய வன்கொடுமை, பட்டியலின மக்கள் மீது நடத்தப்பட்ட அந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் இந்து முன்னணியுடைய தலைவர் ராமகோபாலன் அவர்களை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். அதான் எங்களோட கோரிக்கை, வேற ஒன்றும் கிடையாது. உயர் சாதி திமிரோடு தமிழ்நாடு முழுவதும் வெறும் சாதிய வன்முறையை வெறியாட்டத்தை தூண்டிவிடக்கூடிய இந்த நபரை ஏன் இன்னைக்கு வரைக்கும் கைது செய்யல? இதுவரைக்கும் ஏன் காவல்துறை பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்குது? இப்ப காவல்துறை பாதுகாப்பு கொடுத்து இந்த வன்முறை செய்ய வைக்குதா? அந்த இயக்கத்தை சார்ந்தவர் ஒரு பெண்ணை பாலியல் வன்முறை செய்து கொலை செய்த குற்றச்சாட்டு அந்த நபர் மீது இருக்கிறது. அப்ப நீங்க நடவடிக்கை எடுக்கல. இன்னைக்கு அந்த இடத்துல கலவரம் பண்ணிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்காம இருப்பீங்கன்னால் நாங்கள் உங்கள் மீது ஐயம் கொள்கின்றோம். எங்க சந்தேகப்படுவதற்கான அனைத்து விதமான காரணங்களும் இருப்பதாக நாங்கள் பார்க்கிறோம். ஆக இந்த வன்முறை வெறியாட்டத்திற்கான நியாயம் கிடைக்கணும். அதுல தோழர் குழந்தையரசன் சொன்னது போல அங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நட்டஈடு வழங்கப்படணும், அந்த வீடுகள் மறுசீரமைப்பு செய்யப்படணும். அது மட்டுமல்ல, அங்க தண்ணீர் நிறுத்தப்பட்டு குடிதண்ணீர் நிறுத்தப்பட்டிருக்கிறது. குடிதண்ணீருக்கான ஆவணங்களை செய்யணும், அதுக்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் உடனடியாக செய்ய வேண்டும். இது மட்டுமல்லாம அங்க பகுதி மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, தங்களோட குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு படிக்க அனுப்ப முடியலன்றாங்க, ரேஷன் கடைகளுக்கு பொருள் வாக்குகள் அனுப்ப முடியலன்றாங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக எங்களோட வாக்குகளை நாங்கள் முழுமையாக பதிவு செய்வதற்கு வாக்குச்சாவடியை எங்கள் பகுதியில் அமையுங்கன்னு கேட்கறாங்க. ஏன் பண்ணக்கூடாது? ஏன் பண்ணக்கூடாது? எப்பவும் பெரும்பான்மை இருக்கக்கூடிய பக்கத்தில் மட்டும் தான் நீங்க பண்ணுவீங்களா? அப்ப ஏன் இவங்களோட பகுதிகள் நீங்க பண்ணக்கூடாது? இதெல்லாம் அந்த மக்களுடைய உடனடி கோரிக்கை. இது அரியலூரினுடைய ஆட்சியாளர் உடனடியாக நடைமுறைப்படுத்தணும். அவர் நேரடியாக சென்று பார்த்து இந்த மக்களுடைய பிரச்சனையை உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டும். இந்த சாதி வெறியாட்டம் ஆடக்கூடிய வன்முறையாளர்கள் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்து கைது செய்யணும். இதே போல அந்த தோழர் திருமாவளவன் அவர்களை வரவேற்க செல்வதற்காக குளிர்பானம் வாங்க சென்ற இரண்டு இளைஞர்களை மிக மோசமாக, ஒருத்தர் உயிர் ஆபத்தான நிலையில மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருக்கார், இன்னொருவர் ஜெயங்கொண்ட மருத்துவமனையில் இருக்கிறார். அவர்களை தாக்கியவர்கள் மீது இதுவரைக்கும் நடவடிக்கை இல்லை. அவங்க வேறொரு ஊர்ல பண்ணியிருக்கிறாங்க. அந்த வன்முறையாளர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்படணும். இதுதான் கேட்க விரும்புகிறோம். இந்து முன்னணி என்கின்ற ஒரு சாதிவெறி மதவெறி அமைப்பு தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக வன்முறை தூண்டிவிட்டுக் கொண்டிருக்கிறது. இதே போன்ற ஒரு சூழல் தான் பொன்பரப்பியில் நடந்திருக்கிறது. பொன்னமராவதியிலும் இதே போன்ற சூழலை தான் உருவாக்கி இருக்கிறாங்க. இது எல்லாத்து பின்னாடியும் இந்த பாஜகவும் இந்துத்துவ அமைப்புகளும் சாதி வெறி அமைப்புகளும் இயங்குகின்றன என்பதை நாங்கள் இந்த தருணத்தில் பதிவு செய்ய விரும்புகிறோம். தமிழ்நாட்டில் தேர்தல் சமயத்தில் சாதி மூலமாக மக்களை பிரிக்கக்கூடிய வேலையை இந்துத்துவ அமைப்புகள் செய்கின்றன என்பதை நாங்கள் இதற்கு மேல் ஆதாரமாக சொல்லிட முடியாது. காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்கிறது, தேர்தல் ஆணையம் கைகட்டி வேடிக்கை பார்க்கிறது. இதுதான் நாங்கள் இந்த சமயத்தில் வைக்கக்கூடிய எங்களது பார்வையாக நாங்கள் இந்த இடத்துல முன்வைக்கிறோம். ஆகவே இது குறித்தான மக்களிடத்தில் கவனத்தை கொண்டு போக வேண்டும் என்பதற்காக சென்னையிலே வருகின்ற செவ்வாய்க்கிழமை 23ஆம் தேதி ஏப்ரல் மாதம் கண்டன ஆர்ப்பாட்டத்தை பெரியார் உணர்வாளர் கூட்டமைப்பின் சார்பாக நடத்த இருக்கின்றோம். இது மட்டுமல்லாமல் இது குறித்து தமிழ்நாடு முழுவதும் வாய்ப்பு இருக்கக்கூடிய இடங்களில் கண்டன ஆர்ப்பாட்டமும் பொதுக்கூட்டம் நடத்துவதாக இருக்கின்றோம். ஏனென்றால் தமிழ்நாடு வளர்ச்சியை நோக்கி நகரமே ஒழிய மதவெறியிலும் சாதி வெறியிலும் ஈடுபட்டு விடக்கூடாது என்கின்ற அக்கறையின் அடிப்படையில் பெரியார் உணர்வாளர் கூட்டமைப்பு இந்த கோரிக்கையை மக்கள் மன்றத்தில் முன்வைக்கிறது.